வணக்கம் நண்பர்களே, நம்ம வாழ்க்கையில் பணம் சம்பாதிப்பது முக்கியம்தான். ஆனா அதை காப்பது அதைவிட முக்கியம். இன்று பணத்தை சேமிக்க உதவும் 10 எளிய வழிகளை பார்ப்பற்றுங்கள். 50% தேவைகள், 30% விருப்பங்கள், 20% சேமிப்பு. மூன்றாவது, வங்கியில் தானாக பணம் கழித்து சேமிப்பு கணக்கில் போகும் மாதிரி ஆட்டோ டெபாசிட் அமைத்துக் கொள்ளுங்கள். நான்காவது, கடன் கார்டுகளை அதிகமாக பயன்படுத்தாமல் பணம் UPI மூலம் செலவிடுங்கள். வட்டி குறையும். ஐந்தாவது, தேவையற்ற ஆன்லைன் ஷாப்பிங் பழக்கத்தை குறையுங்கள். ஆறாவது, சிறிய சேமிப்பு பெட்டி பிகி பேங்க் வைத்துக் கொள்ளுங்கள். தினமும் சிறு தொகை போட்டு பாருங்கள். மாதம் முடிவில். ஏழாவது, சலுகை தள்ளுபடி காலங்களில்தான் வாங்குங்கள். எட்டாவது, மின்சாரம், தண்ணீர் போன்றவற்றை சிக்கனமாக பயன்படுத்துங்கள். இது பெரிய